ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சண்டே அறுவடை வாங்க, கொல்லை கொல்லையாக அறுவடை பார்க்கலாம். கொல்லை கொல்லைன்னா ஃபஸ்ட்டு வந்த கொல்லை இப்போ வரல. ஏன்னா எல்லாம் வெயிலில் என்னால் நானும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன், அந்த அளவுக்கு வரல. இந்த ஒரு வாரமாக மழை பெஞ்சதுனால செம்மையாக எல்லா செடியும் செம்மையாக வருது ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், நீங்களே இதை பாருங்கள், இதெல்லாம் எப்படி எறும்பு ஏறிட்டு இருக்கு பாருங்கள். நான் எவ்வளோ பார்த்தாலும் சரியாகாமல் இருந்தது. இப்போ பாருங்கள், அப்படியே இந்த புது தளிரெல்லாம் வருது பாருங்கள். இந்த எல்லா இடத்துலையும் புது தளிர். இந்த பூ ஒரே பூ கூட இல்லாமல் இருந்தது. பூ வச்சது கூட இந்த கருகுது பாரு, கருகிட்டு இருந்துச்சு பாருங்கள். இப்போது புதுசாக இந்த பூவெல்லாம் வந்துட்டுருக்கு. இந்த பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாக பூ தான், எல்லா செடி ஃபுல்லாக பூ. இனிமேல் வந்து நெக்ஸ்ட் வீக்லேருந்து நல்லா வரும். இதை பாருங்கள், பூ வச்ச பூவை இப்போ எப்படி கருகி இருக்கு பாருங்கள். செடியே பாருங்கள் எந்த அளவுக்கு மாற்றமாக இருக்குது பாருங்கள். நிறைய காய்ங்க வந்து நான் பறிக்காமல் விட்டுட்டேன் போன வாரத்தில். சும்மா லைட்டாக உங்களுக்கு பறித்து வீடியோ போட்டேன், இல்லை இல்லைன்ட்டு. ஆனால் அவ்வளோ பூங்க இருந்திருக்கு, அவ்வளோ காய்ங்க இருந்திருக்கு. நானே பறிக்காமல் விட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், கீரைக்காய், அதாவது இந்த முலாம் பழம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது பறிச்சுட்டு சாப்பிட்டுட்டு வேஸ்ட்டாக போடுறது. இந்த மாதிரி விதையாக போட்டு பார்க்கலாம் எப்படின்னு பார்த்தேன் நான். நல்லா வருது ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக வருது. இது கூட நிதானமாக வந்து நின்றுது, இப்போ வந்து நல்லா வருது. இதுலேயே முள்ளங்கி செடியும் வச்சுருக்கேன், அதுவும் முள்ளங்கியும் நல்லா வந்துட்டுருக்கு. இப்போ வர இவ்வளோ அடர்த்தியாக இருக்கிறதுனால கொஞ்ச நாள் போட்டோன்னு சொல்லிட்டு இந்த தேவையான கொஞ்சம் செடிங்க மட்டும் வச்சுன்னு மீதியெல்லாம் பிடுங்கி எடுத்துட்டா மற்ற செடிங்கள்லாம் நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ இன்றையோட ஹைலைட் என்னன்னா இப்போது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நானே யோசிக்கிறேன், ஏன் செடி தானா இவ்வளோ பூ பூக்குது அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது வந்து சின்ன செடியாக சின்ன பாட்டில் வச்சேன், இதை மாற்றி இப்போ வச்சேன். இப்போ இப்படி பூக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொல்லை கொல்லையாக பூக்குது. இது வந்து அந்த இடத்துல ஒரு சின்ன க்ரோ பேக்கில் வச்சுருந்தேன் நான். அது அந்த அளவுக்கு பூக்கவே இல்லை. இதோ இது மாதிரி ஒன்று ரெண்டு அப்படியே பூ, எந்த பூ மலர்ந்த பூ எந்த பூ மலராத பூ அப்படின்ற விஷயமே தெரியாத அளவுக்கு வந்துச்சு ஃப்ரெண்டு. இது இப்போ வந்து பாருங்கள், நான் எப்படி நல்லா பூத்து குலுங்குது. ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பூ நல்லா மொத்தமாக எங்கள் செடியில் சேர்த்து ஒரு 2 முழம் 3 முழம் பூக்குது ஃப்ரெண்ட்ஸ். இருக்கிறது ஒரு 5 செடி இருக்குது. இந்த 5 செடியிலேயே எங்கள் வீட்டுக்கு தேவையானது போக விற்கிற அளவுக்கு எனக்கு பூ பூக்குது. இப்போது நைட் முன்னே பறித்தேன் நேற்று. இதோ இன்னமும் இருக்குது, 1 2 விட்டுட்டு இருக்கேன். இதை காலையில் பறிச்சிக்கலாம். செடியில் விட்டாலும் இந்த பூ மட்டும் வேஸ்ட்டாக போகாது ஃப்ரெண்ட்ஸ். செடியிலே பாருங்கள், ஒரே கொத்துக்கே 1000 பூக்கு மேலே இருக்கும். அந்த அளவுக்கு பூக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஒரே செடிக்கே அந்த அளவுக்கு பூத்துட்டே இருக்குது. இது பாருங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் அறுவடை பண்ணிக்கலாம்.
ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அல்லேலூயா. எங்களுக்காக இறைவன் உம்முடைய திருமகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பினாலும் உலகமகிழ அருள் புரிகிறீர். அவருடைய அன்னையாம் கன்னிமரியாவின் வேண்டுதலினால் நாங்கள் முடிவில்லா பேரின்ப வாழ்வோம். ஆமென். தொடக்கத்தில் இருந்தது போல தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்போ ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் இருப்பதாக. ஆமென். நான் செய்யும் செயல்கள் அனைத்தையும் ஒவ்வொரு தீமையிலிருந்தும் காத்தருளும். என்னிடமும் நான் அன்பு செலுத்தும் ஒவ்வொருடமும் உமது ஞானத்தையும் பரப்பும். எல்லாம் வல்ல தந்தையாகிய உங்கள் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடம் பிறந்தார். பொந்தியு பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முதல் காய் அறுவடை.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல.
பாருங்க, பழுத்து போயிருக்கு. நான் பறிக்காமல் விட்டுட்டேன், பழுத்து போயிடுச்சு.
ஆண்களுக்குள் ஆசி பெற்றவர் வேண்டிக் கொள்ளும்.
கிருபை தயாபத்துக்கு கருணையின் அன்னையே
விதை ஃபுல்லாக விதை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். விதை கேட்டாலும் கொடுக்கலாம். எல்லாம் செடிக்கு 10 காய், ஒரு கிலோ காய், ஒரு அரை கிலோ காயாச்சும் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ குறைஞ்சிச்சு காய். வெயில் அடித்தாலும் செம்மையாக நல்லா காய் காய்ச்சிருக்கு. ஒரே சொத்தையும் கிடையாது, நல்லா இருக்குது. உங்களுக்கே தெரியும் எவ்வளோ காய் காய்ச்சிச்சின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள் என்ன காய் இருக்குது. கீரை பறிச்சிடலாம். இது பாருங்கள், முத்தி போன கத்திரிக்காவே நல்லா சொத்தையே இல்லாமல் எவ்வளோ பெரிய காய் முத்தி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் இதை பார்க்காம விட்டுட்டேன். கீரை பறிச்சுக்கலாம். கீரை மட்டும் நீங்கள் இந்த கீரையை, தண்டு கீரை எங்கன்னா விதை கேட்ட உங்கள் பக்கத்தில் கூட யார்கிட்டனா வாங்கிக்கிங்க. வாங்கி இது மாதிரி நீங்கள் போட்டுட்டு உங்கள் தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எந்த உரமே இல்லை. நான் வந்து இதுக்கு எந்த கெமிக்கல் உரமும் போடாது தான் இது எல்லாமே ஆர்கானிக்காக விளைஞ்சது. பாருங்க, இது வந்து இதிலே இதுவும் வருது பாருங்கள். இந்த களைங்களை மட்டும் விடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். களை இருந்தாவே செடி எதுவும் வராது. களையை எடுத்துடுங்க. பூ நல்லா வந்துட்டுருக்கு பாருங்கள். இதை இப்போ இந்த மழை பெய்யவே எல்லா பூவெல்லாம் நிற்குது, செடியும் நல்லா வருது ஃப்ரெண்ட்ஸ். இதையே பறிச்சிக்கலாம். சொன்னேன் இல்லைங்களா நாதரசங்கீரை வந்திருக்குன்னு. இது பாருங்க, இது அத்தனையும் நல்லது நமக்கு. சுகர் ரெடியூஸ் பண்ணும். பூ ரெண்டு கிடச்சிருக்கு, ரெண்டு பூ இருக்குது. எல்லாம் பூவுக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி கொட்டி கிடக்கும் பூ. எந்த பூ, இந்த ஒரு பூ, அதாவது முல்லைப்பூ தான் இப்போ பூக்குது. மீதி எந்த பூவும் சரியாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எல்லா பூ முல்லைப்பூவும் ஒரு 4-5 ரகமான பூ இருக்குது, அவ்வளோதான்.
சின்னதாகவே கட் பண்ணிக்கலாம். வாரம் கூட இருந்தது, அது எல்லாம் இது பண்ணிட்டேன், எடுத்து போட்டுட்டேன். இது வந்து அவரை செடி தூக்கி கடாசிட்டேன் எல்லாத்தையும். அது ஃபுல்லாக காஞ்சி போச்சு ஃப்ரெண்ட்ஸ், அது சரியாக வரல. இது பாருங்கள், இப்போ வரும் இந்த பூ 10 முழம் 5 முழம் அப்படின்ற மாதிரி எல்லாம் கூட வரும். இந்த என்ன பூ, ஜாதி மல்லி. அதான் 1 2 பூக்க ஆரம்பிக்குது. இது கீழே இருக்குது பாருங்கள். ஒரு பூ இருந்தால் கூட வீட்டுக்கு அவ்வளோ வாசம் ஃப்ரெண்ட்ஸ். அது இதை எடுத்து நம்ம வாசப்படிக்கு வச்சிட்டோம்னா தெய்வம் தேவதைங்கள்லாம் வந்து இந்த மாதிரி பூ நல்லா நல்லா வாசமாக இருக்கிற இடத்துக்கு கடவுள் வருவாங்களாம். அந்த நேரத்தில் நம்ம இந்த மாதிரி பூவெல்லாம் வச்சோம்னா நல்ல வைப்ரேஷன், நல்ல வைப்ரேஷன் கிடச்சி வந்துடுவாங்களாம். பாருங்கள், இதை நான் அந்த பப்பாளி பறிக்கலாம் பறிக்கலான்னு என்ன சாப்பிட்டு இருக்குது பாருங்கள். காக்கா குருவியை சாப்பிட்டுட்டு இருக்குது. இப்போ அந்த பப்பாளியை பறிச்சிடலாம். எவ்வளோ பப்பாளி இருக்குதுன்னு நான் உங்களுக்கு பறிச்சுட்டு சொல்கிறேன். ஏதாவது ஒன்று மாற்றினா ஒன்று, ஏதாவது ஒரு காய்ங்க ஏதாவது ஒன்று கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து பார்த்து தான் பறிக்கிறேன், எங்கேயோ முத்தி போயிடுது. இது கிளை செடிங்க நிறைய வருது ஃப்ரெண்ட்ஸ். இது இந்த முல்லை, இதை நான் வச்சுக்கின்னு கொஞ்சம் பேர் கேட்குறாங்க, அதெல்லாம் கொடுத்துடணும். அந்த நான் பதியம் போட்டு வச்சதை இதில் இருக்கிறது நான் எடுத்து வச்சுக்கலான்னு இருக்கேன். இன்னும் ஒரு 10 செடி இந்த மாதிரி வச்சுட்டேன்னா நல்லா பூ பூத்துனே கிடக்கும் நமக்கு. இந்த கீரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொல்லை கொல்லையாக காய்ச்சிருக்கு. நம்ம அந்த கீரை இந்த பொன்னாங்கண்ணி கீரை மட்டும் அப்புறமா பறிச்சுக்கலாம். இப்போ இந்த புதினா இதெல்லாம் பறிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வேரெல்லாம் எடுத்து ஒரு இதில் வச்சு நட்டுடுங்க, உடனே அதுவும் தழைச்சி வந்துடும் வேரெல்லாம். நம்ம தேவைக்கு நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி வீட்டுக்கு தேவைன்னா இந்த மாதிரி விதை வராதுக்கு முன்னாடி கட் பண்ணிக்கணும். நம்ம விதைக்கு தனியாக விட்டு வச்சுருக்கேன், அதை பறிக்கிறதே கிடையாது. நல்லா விதை வரட்டும்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், மொத்த பப்பாளியும் பறிச்சிடலாம் வாங்க. பறிக்கிறதே கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பறிக்கிறதுன்னு பார்க்கலாம் இருங்க. பாருங்க, எங்கேயோ நான் ஒரு இடத்துல போட்டால் அது ஒரு இடத்துல போயிடுது. எப்படி பறிப்பேன்னு தெரியல, நிறைய இருக்குது. கொத்து கொத்தாக விழுந்துடுது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. கீழே இருங்க, உங்களுக்கு பறிச்சுட்டு போடுறேன். கீழே வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள், கீழே இருக்கிற கத்திரிக்காய் இதெல்லாம். எல்லாம் முத்தாது, குட்டையாக இருக்குது. இப்போது நான் பதியம் போட்ட செடி தான் பாருங்க, பெரிய காய் காய்ச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஹைலைட். இப்போ சூப்பராக ஒரு காய், பெரிய காய். இது பாருங்க, இதுவும் சூப்பராக இருக்குது. கீழே பாருங்கள், நிழல் இருக்க வாசம் அது கொஞ்சம் நல்லா வருது. நிழல் பாதி வெயில் பாதி இருக்குது, அது சரியாக வருது. இல்லைன்னா வந்திருக்காது. பப்பாளி இன்னும் 2-3 பப்பாளி விழுந்திருக்கு. கொட்டி கொட்டி கிடக்குது, கொல்ல கொல்லையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த எவ்வளோதான் வெயில் காஞ்சாலும் நான் மட்டும் காயாமல் வராமல் இருக்க மாட்டேன்ட்டு அப்படி காய்க்க பூக்குது இந்த கனகாம்பரம் எல்லா இடத்துலையுமே பூக்குது. இது வந்து அந்த பக்கம் இருந்தது, இழுத்து இந்த பக்கம் கட்டி விட்டுட்டேன், வெளியிலேருந்தே பறிச்சிக்கலான்ட்டு. இவ்வளோ பூ பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது நான் இப்போ பறிக்க மாட்டேன், எனக்கு பறிக்கிறதுக்கு முடியாது. அப்புறமா பறிச்சிக்கலாம் இதை. இன்னும் கொஞ்சம் கத்திரிக்காய், பழுத்த கத்திரிக்காய் இருக்குது, எப்படி இருக்குன்னு பார்த்து அதை பறிச்சிக்கலாம். வாடாமல்லியும் கொல்லை கொல்லையாக பூத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வாடாமல்லி பாருங்கள், இது வாடாமல்லி எவ்வளோ இருக்குது பாருங்கள். இன்றைய அறுவடைகள் ஃப்ரெண்ட்ஸ் இது வரைக்கும் கிடச்சிருக்கு. இன்னும் நான் அந்த பப்பாளியை பறிச்சுட்டு வந்துடுறேன், இருங்க. எவ்வளோ பப்பாளி இருக்குன்னு அது பறிக்கிறது தான் ரொம்ப ரிஸ்க்கு ஃப்ரெண்ட்ஸ். அதை பறிக்கிறேன் இருங்க. மேலேருந்து கீழே தலை இது ஒரு காய் பொழந்துக்கவே பொழந்துக்குச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க பாருங்க எப்படி கொல்லை கொல்லையாக எவ்வளோ இருக்குது பாருங்கள். எல்லாம் பால், இதெல்லாம் ஃபுல்லாக பால். புது நல்ல செம்ம பழம் ஃப்ரெண்ட்ஸ். இது மேலேருந்து தலேருந்து பாருங்கள் எப்படி ஆகிட்டுது. இதெல்லாம் நல்லா இருக்குது, என்னால் முடியல. இது பாருங்க, எல்லாம் நல்ல நல்ல பழம் எல்லாம் உடஞ்சிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எல்லாம் இருங்க, உங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு காட்டுறேன். எவ்வளோ இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு, கொல்லையா. சந்தில் பொந்தில் எல்லா இதுலேயும் போய் விழுந்துட்டுருக்கு. இதெல்லாம் ஒரு கொஞ்சம் லேட்டாக பழுக்கிறது. இதெல்லாம் இது உடனே சாப்பிட்றது. இது 2 நாள் 3 நாளுக்கு சாப்பிட்லாம். ஆனால் அது தாங்கிறது வந்து 2 வாரம் 3 வாரம் தாங்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா ஒரு 10 நாளைக்கு கூட தாங்கும். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ காய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கூட காய் பாருங்க. இதெல்லாம் கழுவிடணும், அங்கே எடுத்து ஊற்றி தண்ணி ஊற்றி கழுவிடலாம். செம்ம செம்மையாக இருக்குது பாருங்கள்.
ஒன்று விழுந்துட்டு இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றி கழுவிடலாம். ஒரு கூடைக்காய் எல்லாம் அலசி சூப்பர் சொல்லுங்க. செம்ம செம்ம செம்மையாக பண்ணிட்டு பாருங்க. ஒன்று வந்திருக்கு, இதையும் பார்க்க மாட்டுட்ருக்கேன். அலசிட்டேன். சரி, அப்புறமா கூட அலசிக்கலாம். எடுத்துக்கலாம். முருங்கைக்காய் பறித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அது ரெண்டு முருங்கைக்காய், ஒன்று பக்கத்து வீட்டில் போய் விழுந்துச்சு, ஒன்று மட்டும் கிடச்சிது. நீட்டு முருங்கைக்காய் கிடச்சிது, சின்ன முருங்கைக்காய் மட்டும்தான் இருக்குது. நீட்டு முருங்கைக்காய் அந்த பக்கம் போய் விழுந்துச்சு. அவங்க கூப்பிட்டா கூட காது கேட்கல அவங்களுக்கு. அப்புறமா அவங்களே எடுத்து கொடுப்பாங்க. அழகாக ஒரு ரோஸ் பூத்துக்குது பாருங்கள், பன்னீர் ரோஸ் சூப்பர். ஒரு பூ கிடைக்கிறதே பெரிய விஷயம். இந்த கொடியெல்லாம் சுற்றிட்டு இருக்குது, பறித்து எடுத்து போட்டுடணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய மிளகாய் செடி பாருங்கள். அவ்வளோ மிளகாய் செடி வந்திருக்கு. இதுலேயே இது பாருங்கள், இதுவும் இது பாருங்கள், மிளகு தக்காளி கீரை கிடைக்குது, அதுவும் இருக்குது. பறிச்சுக்கலாம் இதை. தண்ணி நல்லா நிழலாக இருக்கவே இந்த மிளகு தக்காளி கீரை எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் தண்ணியும் நல்லா இருக்குது. நிறைய வெயில் இல்லாத போடவே மிளகா செடி எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இதில் பூ காய் எல்லாம் இருக்குது. கொஞ்சம் இந்த காய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பழத்தை பாருங்கள் எவ்வளோ மிளகா கீழே இது பறிக்காமல் நிறைய கீழே போயிட்டுருக்கு. நான் கவனிக்கலை. இவ்வளோ காய் இதை கீழெல்லாம் கொட்டி கிடக்குது பாருங்கள். மேலே மாடி மாடின்னு மாடியிலேயே போயிட்டேன், கீழே இருக்கிறத கவனிக்கல. இவ்வளோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் பறிச்சுக்குவோம்.